திட்டமிட்டு இருட்டடிப்புக்கு ஆளாக்கப்படுகிறது தவெக.
அப்டிராக்டா பேச.
இருட்டடிப்புக்கு ஆளாக்கப்படுகிறார், யாரோ செய்கிறார்கள். அதை கண்டுபிடிக்கிற இடத்துல, துப்பறிகிற இடத்துல நான் இல்லை. ஆனா இது நடக்கு. அப்ப இருட்டடிப்புக்கு ஆளாக்கப்படுகிறார். அவரை அவமானப்படுத்துவதற்கு சில பேர் முயற்சிக்கிறார்கள். அவருடைய பயணத்தின் பாதையில் முட்கள் வீசப்படுகின்றன. அவர் மீது கல்லறிவதற்கு சிலர் அணியமாகிறார்கள். ஒரே நேரத்தில் ரெண்டு அதிகாரத்தில் இருக்கிற சக்திகளை அவர் கேள்வி கேட்கிறார். அதனால்தான் அவருக்கு கூட்டம் வருகிறது. ஒரு சம்பாவம் நடந்து விட்டது. அடுத்த கட்டத்தை நோக்கி அவர் பயணிக்க வேண்டும் என்று கருதி கொண்டிருக்கிற பொழுது சிபிஐ என்கொயரிக்கு உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்குகிறது. அந்த தீர்ப்பு அவர்களுக்கு புதிய தெம்பை தருகிறது. அதை நான் வரவேற்றேன். தவெகவிற்கு கிடைத்த வெற்றின்னு.
ஆமா,
அதுல இருந்துதான் என் மீது நான் இருட்டடிப்புக்கு ஆளாகிறேன்
திமுகவில்.